ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? அப்பா பசுபதி பண்ண வேலைக்கெல்லாம் நம்ம விஜய் குரூப்பெல்லாம் வந்து ஒரு அமக்கலம் பண்ணுறாங்க பாருங்கள். என்ன கிளம்பிட்டியான்னும் போது, ஆ சென்னை ரீச் ஆகிட்டேன்னும் போது அந்த பயம் இருக்கட்டும், நேராக வீட்டுக்கு போயிட்டு பத்திரம் கொடுக்குற வேலையை பாருன்னும் போது, ஆ வீட்டாண்ட வந்துட்டேன்னும் போது, ஆ உள்ளே போனும் போது அப்படியே பார்த்தோன்னே காவேரியோட அம்மா பயந்துடுறாங்க. ஐயோ பாட்டி சொல்லணுமா, ஐயோயோ பாவி பையன் என்னத்துக்கு ஏன்டா என் வீட்டுக்கு வந்து, ஐயோ எல்லாம் இங்கே வாங்கலை வாங்கலைன்னும் போது, ஏன்னா இந்த பிளான் வந்து காவேரிக்கு நல்லாவே தெரியும். அப்போது ஃபோனில் வந்து ஹெட்ஃபோனில் வந்து விஜய் அப்படியே பேசினே இருக்கவும் பசுபதி அப்படியே இங்கே ஆன்சர் பண்ணவும் அப்படியே அத்தைக்கிட்ட அந்த பத்திரத்தை கையில் கொடு நம்ம வந்து கொடுத்துருவாங்க. கொடுத்த பிறகு நீ ஒரு டூப்ளிகேட்டாக ஒரு பத்திரம் கொடுத்த ப எழுதுன பார்த்தியா, அத்தை அப்படியே அத்தை எதிர்க்க கிழிச்சு போடுறியா நம்ம வந்து கிழிச்சு போடுவாங்க. சரி, அந்த இடத்துல வந்து ஃபன் மூமெண்ட்டை வந்து உருவாக்குறதுக்குனே நம்ம குமரன் இருக்கிறாருங்க. நேராக விஜய் கொஞ்சம் ஃபோனை கொடுங்களேன்னுவார். நேராக அப்படியே கங்கா கிட்ட போ, கங்கா கிட்ட ஒரு பெரிய வணக்கம் பண்ணணும் போது, டேய் இந்த முறைக்கிற வேற பம்புற வேறெல்லாம் என்கிட்ட இருக்கக்கூடாது, எங்களெல்லாம் வெட்டி பீஸுன்னு தானே நீ இவ்வளோ நாள் ஆட்டம் ஆடினிருந்த, இன்னைக்கு நீ டம்மி பீஸாகிட்ட, நாங்கள் எப்படி மாசான பீஸ் ஆகிட்டோம் பார்த்தியா, வணக்கம் பண்ணியா இல்லையா? நான் வந்து கங்காவை பார்த்த உடனே பசுபதி ஒரு வணக்கம் பண்ணுவாருங்க. பார்க்கும் போதே அவனை ஒரு வில்லன் கேரக்டராகவே பார்த்துட்டு இப்போ ரொம்ப சாதா பீஸாக பார்க்கும்போது சிரிப்பு சிரிப்பாக வருதுங்க. சரி ஃபோனை கொடுன்ட்டு அப்படியே அத்தைக்கிட்ட போங்க வந்து அவர் அங்கே சொல்கிறதுக்கும் இவர் அப்படியே பொம்மை மாதிரி தலையாட்டுறாருங்க. பாட்டிக்கிட்ட சொல்லுவாங்க, பாட்டி எத்தின வாட்டி மரியாதை இல்லாத பேசிக்கிற பாட்டியோட காலில் விழுடா.